இன்றைய Mannin Samigal நிகழ்ச்சிக்காக நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை தாம்பரம் அடுத்துள்ள முடிச்சூரில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ ஆதி நாகவள்ளி அம்மன் திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். வாங்க அம்மனை தரிசிச்சுட்டு வரலாம். ஸ்ரீ ஆதி நாகவள்ளி அம்மன் திருக்கோயிலுக்கு வந்துட்டோங்க. அம்மனுக்கான அபிஷேகங்களும் ஆராதனையும் காத்துட்டு இருக்கு. வாங்க அதை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
அஷ்ட காளியர்கள்ல ஐந்தாவதா பிறந்தவங்க தான் அரியநாச்சி எனும் அங்கையர்கண்ணி. இவங்க தான் Nagavalli நாகம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. பாம்பின் வயிற்றில் இவங்க பிறந்திருந்தாலும் இவங்களுடைய உடல் பாம்பை போலவும் முகம் மனித பெண் முகம் போலவும் காட்சி அளிப்பாங்க. இவங்களை வந்து நகரம்மன் அப்படின்னு சொல்லிட்டும் அழைக்கிறாங்க. Nagavalli, நாகம்மன், நாகேஸ்வரி, நாகாத்தாள் அப்படின்னு சொல்லிட்டு பல பெயர்கள் இவங்களுக்கு இருக்கு. Nagavalli அம்மன் திருக்கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இங்க வந்து வேண்டிக்கிட்டதுக்கு அப்புறமா அவங்க வாழ்க்கையில நடந்த சிறப்பான அனுபவம் குறித்து அவங்களே சொல்றாங்க. வாங்க அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் மாரிலட்சுமி. கடந்த அஞ்சு இருபத்தஞ்சி வருஷமாக இந்த அம்மா வந்து இந்த இடத்துல இருக்காங்க. நான் இந்த கோயிலுக்கு வந்தது வந்து இருபது வருஷமாக தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த அம்மா வந்து ஆதி Nagavalli அம்மன். இந்த அம்மா பயங்கர சக்தி வாய்ந்தவங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை வரம் கொடுப்பாங்க. நம்ம என்ன வேண்டிக்கிட்டோமோ அதை வந்து நிறைவேற்றி வைப்பாங்க. என் பொண்ணுக்கு வந்து நான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் சீட் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்து வேண்டிக்கிட்டேன். அது கண்டிப்பாக நடந்துச்சு. இன்னும் பல பல இதெல்லாம் நடந்தது இந்த அம்மாட்ட. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். எல்லோரும் வாங்க, இந்த கோயிலுக்கு வாங்க, உங்களோட வேண்டுதலெல்லாம் சொல்லுங்கள், கண்டிப்பாக நிறைவேறும். இவங்களோட சக்தியை நம்ம வந்து பார்த்தா தான் தெரியும் இந்த இடத்துக்கு. இந்த இடத்துல இப்போ வந்து எல்லா ஆடி பூரம் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். குழந்தை வரம் வேண்டுவங்களுக்கு வந்து ப பச்சை பயிர் வந்து அம்மாட்ட வச்சு மடியில் வச்சு கட்டி வ குழந்தை வர வேண்டியவங்களுக்கு வந்து அவங்க மடியில் வச்சு அவங்களுக்கு நலுங்கெல்லாம் பண்ணுறோம். பண்ணதுனால வருஷத்துக்கு எப்படி ஒரு பத்து பேர் வருவாங்க. அதில் எட்டு பேருக்கு வந்து குழந்தை வரம் அம்மா கொடுத்துருக்காங்க. அம்மாவோட மகிமை வந்து வாங்க வாங்க எல்லோரும் வாங்க, வந்து பார்த்து பலன் பெறுங்க. நன்றி.
என் பெயர் சுபத்ரா. நான் இந்த ஏரியாவுக்கு வந்து ரெண்டு வருஷம்தான் ஆகுது. ரெண்டு வருஷமாக நான் இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். எனக்கு எல்லா விதமான வேண்டுதலையும் அம்மா நிறைவேற்றி கொடுக்குறாங்க. அதனால் அம்மாவுக்கு அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கும் அம்மாவுக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால் எல்லோரும் இந்த கோயிலுக்கு வந்து பயனடைங்க.
என் பேர் ராஜலட்சுமி. நான் இங்கே பக்கத்தில் பல்லவ நகர்லேருந்து வரேன். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா. இவங்க கோவில் கட்டுறதுக்கு முன்னாடியே நாங்கள் இங்கே வந்தோம். அது முற்பாடு இங்கே கோவில் வந்து அமைஞ்சுது. ரொம்ப ரொம்ப ச ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவ. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவா. அதனால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தவறாமல் நாங்கள் இந்த கோவிலுக்கு வருவோம். என்னோடய ஹஸ்பண்ட் இறந்து ப்ளஸ் ஒன் படிச்சிருந்தாங்க பசங்க. அது முற்பாடு இந்த அம்மா தான் எனக்கு வழி காமிச்சு என் பசங்க இன்ஜினியரிங் படித்து நல்ல நிலைமையில இருக்கிறாங்க இந்த அம்மா புண்ணியத்தில். ஒவ்வொரு வேண்டுதலும் நான் இங்கே இந்த அம்மா கிட்ட வந்து வைப்பேன். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஆனால் அந்த வேண்டுதலை நிறைவேற்றி தருவா. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவ.
என் பேர் கோமதி. இந்த கோவிலை பற்றி சொல்லணும்னா, முதல்ல வந்து கீழே இருக்க அந்த நாகத்தம்மன் தான் முதல்ல இருந்தது. அப்போவே இந்த அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி. இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் நகர்வாழ் மக்கள்லாம் சேர்ந்து அம்மனுக்கு ஒரு சிலையாக வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வந்து வச்சாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். அது எப்படி வார்த்தையில் சொல்கிறதுனே சொல்ல முடியாது. சொல்லும் போதே குரல் உடையுது. அந்த மாதிரியான சக்தி அவளுக்கு. என்ன சொல்கிறது, இந்த கோவில் கட்டணும் கட்டணும்னு தடங்களாகி தடங்களாகி நிற்கும் போது எங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கல்யாணம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் குழந்தை பிறந்தது. அப்போ நான் வந்து வந்து அழுவேன், இந்த மாதிரி இருக்கம்மா, எனக்கு என் வாழ்க்கையில் ஒரு விளக்கேற்று. கோவத்தில் என்ன பண்ணுவேன் நான், எனக்கு விளக்கேற்றல நீ மட்டும் கோவில் கட்டிக்கிறியான்னு சொல்லிட்டு ஒரு நேரத்தில் சத்தம் போட்டுட்டேன். கோவில் ஆரம்பித்த இடம் வந்து அப்படியே நின்றுடுச்சு. எனக்கு குழந்தை பிறந்த குழந்தை பிறந்த அந்த வருஷமே கும்பாபிஷேகம் நடந்தது. அதாவது வந்து அவளுக்கு ஒரு நல்லது நடக்காம நான் உனக்கு நல்லது பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு நடந்தது கூட நிறுத்திட்டு அவள் வந்து கும்பாபிஷேகம், அவளுக்கு கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஜெகஜோதியாக இருந்தது. அதாவது ஒரு ஒரு பக்தை கண்ணீர்னு கூட பார்க்காம அவள் கண்ணீரை தொடச்சிட்டு நம்ம பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அவள் கும்பாபிஷேகத்தை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு அடுத்த வருஷமே குழந்தை அந்த நான் வேண்டின அந்த வருஷமே நின்று குழந்தை பிறந்துடுச்சு. அப்போ வந்து ஜெகஜோதியாக நடந்தது. அப்போ நான் நினச்சிக்கிட்டே இவகிட்ட என்ன வேணாலும் அது நடக் நடக்கும்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து கோவிலில் வந்து கூழ் ஊற்றி திருவீதி உலா பண்ணுவோம். எல்லா கோவிலில் வந்து திருவீதி ப உலா பண்ணாங்கன்னா ஆம்பளைங்க தான் கூட வருவாங்க. எங்கள் கோ எங்கள் கோவிலில் மட்டும் என்ன பண்ண அம்மா தனியாக போகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா லேடிஸுமே போவோம். போய் அந்த அம்மா போயிட்டு கடைசி இறங்கு பதினோரு மணிக்கு இறங்கலாம், பத்து மணிக்கு இறங்கலாம், அது வரைக்கும் அம்மா கூடவே இருந்துட்டு அம்மாவை இறக்கி வச்சுட்டு அம்மாவுக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லாரும் லேடிஸும் அப்போ தான் போவோம். குடும்பமாக சேர்ந்து இந்த கோவில் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும்.
அனைவருக்கும் வணக்கங்க. நாங்கள் ஐம்பது வருஷமாக அங்கே இருக்கோம் அண்ணா நகரில். எங்கள் பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் இது எல்லாம் நடந்தது. என் கொ என் தம்பி பை சின்ன பையனுக்கு குழந்த வந்து வேண்டுதலில் குழந்த பிறந்தது.
அது ரொம்ப சக்தி. இந்த சக்தி அம்மாவை வந்து வேண்டிக்குங்க, நல்லா பயனடைங்க. எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். என்னோடய பேர் வந்து ஜெயந்தி. நாங்கள் வந்து இங்கே பதினஞ்சு வருஷமாக இங்கே இருக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப நல்லதாக நடக்குது. இது ஆதிவள்ளி Nagavalli அம்மன் கோயில். பதினஞ்சு வருஷம் இந்த ஏரியாவில் நாங்கள் இருக்கிறோம். நல்லா அம்மன் வேண்டுறதெல்லாம் நல்லா நிற நிறைவேற்றி வைக்கிறாங்க. என் பொண்ணு எக்ஸாம்னா இங்கே வந்து காலையில் சாமி கும்பிடாம போகவே மாட்டாள். அவளுக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கை. வந்து சாமி கும்பிட்டுட்டு நல்லதாக நடக்குமா, நான் போகிறேன் காலையில் போய் சாமி கும்பிட்டு போகிறேன்னு. எக்ஸாம்னா காலையிலே வந்து சாமி கும்பிட்டு தான் அவள் வீட்டுக்கு வருவாள். கோ ஸ்கூலுக்கும் போகிறது. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்க வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா கல்யாணம் நடக்குது. இந்த அம்மன் நல்லா சக்தி வாய்ந்த அம்மனாக இருக்கிறாங்க. வாங்க எல்லோரும் வாங்க, வந்து சாமி கும்பிடுங்க, அம்மனோட அருள் பெறுங்க.
வணக்கம். என் பேர் கற்பகவல்லி, என் பையன் பேர் மகிழவன். நாங்கள் இங்கே வந்து ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருஷமாக இந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்கோம். ஸ்ரீ Nagavalli அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இங்கே நடக்கிற பூஜைகளாக இருக்கட்டும், சதுர்த்தி பூஜை, சஷ்டி பூஜை, நவராத்திரி பூஜை எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதே மாதிரி பால் குடம் எடுக்கிறது, ஆடிப்பூரம் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம். ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். எல்லாரும் வரணும், எல்லாரும் இந்த அம்மாவோட அருள் பெறணும்.
என் பேர் Uma Maheswari. Two thousand twenty ஒன்னு கொரோனா பீக்கில் இருக்கும்போது எங்கள் ஹஸ்பண்ட்க்கு ஹார்ட் அட்டாக் வந்தது. அவர் வந்து ரொம்ப நம்புறது நாகவல்லியை தான். அவர் அவரோட அம்மா மாதிரி பார்ப்பார். என்ன ஒரு இதுனாலும் எந்த எந்த குறையும் யார்கிட்டயும் ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. எந்த இதுனாலும் இங்கே கோவிலுக்கு வந்து சுவாமி கிட்ட தான் எல்லாத்தையும் அவரோட இது பண்ணிட்டு போவார். நாங்கள் ஐசியூவில் இருக்கும் போது கூட அவர் ஃபோ ஃபோனில் வந்து சுவாமிக்கு மாலை போட, அன்றைக்கி ஃப்ரைடே மறுநாள் அதில் வந்து சாமிக்கு மாலை போட சொல்லுங்கள், சுவாமி வந்து அலங்காரம் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். இன்ன வரைக்குமே எங்கள் கூட நின்று எங்களை ஒரு ஒரு விஷயத்தில் ஜெயிக்க வைக்கிறது இந்த சுவாமி தான். ஏன்னா நாங்கள் எங்கள் இந்த இந்த ஊருக்கு வரும்போது எங்களுக்கு யாருமே தெரியாது. Nagavalli ஒண்டி தான் நாங்கள் இது கும்பிட ஆரம்பித்தோம். இன்ன வரைக்குமே நல்லாயிருக்கும். என் பொண்ணோட கல்யாணத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்தாங்க.
முடிச்சூர்ல Nagavalli அம்மன் ஆரம்ப காலத்துல வந்து புற்று வடிவில தான் தோன்றியிருக்காங்க. அதுக்கப்புறமா நாகத்தின் வடிவில வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து காட்சியும் அளிச்சிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து Nagavalli அம்மனுக்காக கோயில் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கும் போது Nagavalli அம்மனை வந்து எங்க பிரதிஷ்டை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து மூலவரா அவங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதிஷ்டை செய்யப்படுறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து பல அற்புதமான விஷயங்கள் வந்து நடக்குது. பொதுவா இந்த கோயிலுடைய சிறப்பு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ஆடி பூர்ணம் தப்ப வந்து இங்க பால் குடம் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பேரு இல்லாத மக்கள் வந்து இங்க வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா, மனசார வேண்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இங்க பிரசாதம் தரது தரப்படுது. அதாவது முளை கட்டின பயிரை வந்து அம்மா கிட்ட வச்சு வேண்டிக்கிட்டு மூன்று நாட்கள் கழிச்சு அவங்களுக்கு வந்து பிரசாதமா தரும்போது அதை அவங்க சாப்பிட்டாங்கன்னா அடுத்த ஆடிப்பூர தப்பு வந்து அவங்களுக்கு குழந்தை வந்து வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நிறைய பக்தர்கள் வந்து இங்க வந்து வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம திருமண தடை உள்ளவங்க வந்து இங்க வேண்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கான திருமண தடையும் வந்து நீங்கி திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நம்ம மனசார ஒரு விஷயத்த வந்து வேண்டிக்கிட்டு ஒன்றரை மணி நேரம் இந்த கோயிலை செலவழிச்சோம்னா நம்ம என்ன வேண்டிக்கிட்டோமோ அது வந்து அம்மன் அப்படியே வந்து நிறைவேற்றி தரத்தா வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து சொல்றாங்க. ஸோ உங்களுக்கும் நேரம் கிடைக்கும் போது வந்து நீங்க வந்து வழிபட்டுட்டு போங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்த அம்மனா வந்து இந்த அம்மன் பார்க்கப்படுது. ஸ்ரீ Nagavalli அம்மன் கிட்ட நீங்க மனசார ஒரு விஷயத்தை வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அது வந்து அவங்க நிறைவேற்றி தருவாங்க. ஸ்ரீ ஆதி Nagavalli அம்மன் திருக்கோயில்ல வந்து விநாயகர் சன்னதி இருக்கு, முருகர் சன்னதி இருக்கு, தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கு, மகாவிஷ்ணு சன்னதியும் இருக்கு, துர்க்கை அம்மன் சன்னதியும் இருக்கு, அதுக்கப்புறம் சாய்பாபா சன்னதியும் இருக்கு. நீங்க ஒரு கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த அனைத்து தெய்வங்களையும் நீங்க வந்து வழிபட்டுட்டு போகலாம். ஸ்ரீ Nagavalli அம்மன் திருக்கோயிலுடைய குருக்களும் நிர்வாகிகளும் இந்த கோயிலுடைய தல வரலாறு பற்றி சொல்றாங்க. வாங்க அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாமல்ல நம்முடைய தாம்பரம் முடிச்சூர் கிராமத்திலே தொன்று தொட்டு பல நூறு ஆண்டுகளாக எழுந்தருளி அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய Adi Nagavalli அம்மன் ஆலயத்திலிருந்து தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். அம்பாளை பல நூறு ஆண்டுகளுக்காகவே முன்பாகவே இந்த முடிச்சூர் கிராமத்தில் இங்கெல்லாம் வயல்வெளியாகவும் கழனிகளாகவும் காடுகளாகவும் இருந்த சமயத்திலே Nagavalli அம்பிகையானவள் இங்கே புற்று வடிவத்தில் மிக தத்ரூபமாக பிரத்யட்சமாக தினந்தோறும் போயிட்டு வந்துட்டு அம்பாள் எல்லாருக்கும் ஊர் மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதன் பொருட்டு ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இங்கே ஒரு புத்து இருந்தது. அந்த புத்தை தொட்டி பக்கத்திலே ஒரு சின்ன பீடம் மாதிரி வச்சு அம்பாளை வழிபாடு செய்து வந்தார்கள். அந்த பீடத்திலும் அந்த அரச மரத்திலும் இந்த ஆலயத்திற்கும் அன்று முதல் இன்று வரை தினந்தோறும் ஏதேனும் ஒரு சமயத்தில் யா எவரேனும் ஒருவருக்கு நாகவல்லியானவள் திருக்காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறாள். இன்றைக்கும் சாமியை பார்த்தேன், அம்பாளை பார்த்தேன், அந்த பக்கம் போனாங்க, இடது பக்கம் போனாங்க, தட்சிணாமூர்த்தி கிட்டே இருந்தாங்க, துர்க்கை மேலே ஏறி நின்று போனாங்க, வாசப்படியை கிராஸ் பண்ணி போனாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தர்கள் அதிகம் ஏராளம். அப்போது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஆலயம். பிரத்யக்ஷமாக நேரடியாக சுவாமியை வந்து பேசக்கூடிய பேசும் தெய்வமாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். அதோடு மட்டுமல்லாது நினைத்த காரியத்தை முடித்து தருகின்ற சக்தி உடைய ஒரு ஆலயம். வள்ளலார் பெரும்பான் பெருமான் சொல்வார், யார் யார் எங்கெங்கிருந்து வேண்டினும் அவரவருக்கு ஆங்காங்கிருந்து அருட்புரியும் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சிவபெருமானை வள்ளலார் சொல்லுவார். அதை போல இந்த அம்பாளை ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போயிட்டு அவங்க பிரார்த்தனை என்னவோ அதை அவங்க செஞ்சுட்டு ஒரு அபிஷேகம் பண்ணி அம்பாளுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி ஒரு நைவேத்தியம் பண்ணி ஒரு மாலை சாத்திட்டு புடவை சாத்திட்டு போயிட்டாங்கன்னா அவங்களுடைய கோரிக்கையை வச்சு ஒரு எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி ஆலயத்தை ஒரு பதினோரு சுற்று சுற்றி வந்து ஒரு லக்னம் இந்த ஆலயத்தில் இருக்கணும். அதுதான் விஷயம். ஒரு லக்னம்னா ஒன்றரை மணி நேரம்.
அப்போது ஒன்றரை மணி நேரம் இந்த ஆலயத்திலிருந்து ஒரு வழிபாடு செய்து ஒரு பிரார்த்தனையை, உங்கள் பிரார்த்தனையை அம்பாள்கிட்ட கோரிக்கையை வச்சுட்டு போனீங்கன்னு சொன்னாக்கா, நீங்கள் வெளியூரில் இருக்கலாம், வெளி மாநிலங்களில் இருக்கலாம், வெளிநாடுகளில் இருக்கலாம், இந்த பிரபஞ்சத்தில் இந்த உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். ஒரு முறை ஆலயம் வந்து உங்களுடைய கோரிக்கையை அம்பாளிடத்திலே தெரிவிப்பீர்கள் என்று சொன்னால், அதன் பிறகு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வள்ளலார் சொன்னதைப் போல நீங்கள் எங்கிருந்தாலும் ஆங்காங்கிருந்து அருட்புரியக்கூடிய பெரும் கருணை கடலாக நம்முடைய ஆதி Nagavalli அம்மன் இருந்து பக்தர்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றி தருகிறாள். இது இந்த ஆலயத்துக்கு வந்து செல்லக்கூடிய பக்தர்கள் நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, என்னுடைய வார்த்தை அல்ல. அதே போல் இந்த ஆலயத்தை ரொம்ப விசேஷமாக ரொம்ப முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு விசேஷம், ஒரு உற்சவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரம் வளைகாப்பு நம்ம கோவிலில் ஆதி நாகவல்லிக்கு ரொம்ப விசேஷமாக சிறப்பாக நடைபெறும். எது சிறப்புனாக்கா எல்லாமே சிறப்பு தான். அன்னதானமோ, பக்தர்கள் கூட்டமோ, அல்லது அந்த வளையல் காப்போ, எந்த அளவுக்கு நம்ம பணங்காசு செல்வத்தை எப்படி செலவு பண்ணுறோம் அப்படிங்கிற டெக்கரேஷன் என்ன பண்ணுறோம், அதெல்லாம் ஒரு சிறப்பு, அதெல்லாம் ஒரு பிரம்மாண்டமாக இருந்தாலுமே கூட அதையெல்லாம் தாண்டி ஆடிப்பூரம் ஆடிப்பூரத்தை பொறுத்தவரையிலும் ரொம்ப பிரம்மாண்டமாக பல கோடி செலவு பண்ணி செய்யக்கூடிய ஒரு ஆலயம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோவில். அப்போது அவங்கவுங்க ஆலயத்துக்கு தகுதிக்கு ஏற்றார் போல் செலவு செய்தாலுமே கூட நம்ம ஆதிவை Nagavalli அம்மன் ஆலயத்தில் இந்த ஆடிப்பூரத்தில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம் வேண்டி வரக்கூடிய தம்பதிகளுக்கு அந்த ஆடிப்பூரம் ஆடிப்பூரத்தன்னைக்கு விரதம் இருந்து அம்பாளுக்கு உரிய தேவையான அந்த உற்சவத்தை எடுத்து செய்வார்களேயானால், இங்கே வந்து சுவாமிக்கு அம்பாளுக்கு அந்த பச்சை பயிறு முளைக்கட்டப்பட்டு அது வந்து பிரசாதமாக இடுமருந்தாக அந்த தம்பதிகளுக்கு கொடுக்கப்படும். அந்த ஒரு நம்பிக்கையோடு வரக்கூடிய தம்பதிகள் ஏராளம். அதே போல் இந்த வருஷம் ஒரு தம்பதி குழந்தை பாக்கியத்துக்காக வந்து வேண்டிக்கிறாங்கன்னா அடுத்த வருஷம் ஆடிப்பூரத்துக்கு அவங்க குழந்தையோடு வந்திருக்கிறாங்க. இதுவும் நாங்கள் கண்ட உண்மை. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆடிப்பூரத்துக்கும் ரெண்டு தம்பதிகள், மூணு தம்பதிகள், நாலு பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு, ரெண்டு பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நம்மளுடைய ஆலயம் அம்பாளுடைய சாநித்தியம், அம்பாளுடைய சக்தி, இறையாற்றல் மிகவும் பிரசித்தி பெற்றதாக உள்ளது. ஆகவே ஆங்காங்கு இருக்கக்கூடிய அன்பு பக்தர்கள் உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் தர்மமான முறையில் இருக்குமேயானால் நம்முடைய ஆதி Nagavalli அதை நிறைவேற்றி தருவாள் என்பதை சொல்லிக்கிறோம். ஓம் சக்தி, ஜெய் ஓம், ஜெய் சக்தி, ஜெய் பராசக்தி.
என்னோட பெயர் கோவிந்தையர். நான் இந்த ஆலயத்தில் வந்து ஒரு கடந்த ஒரு ஒன்றரை வருடங்களாக அர்ச்சகராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். நான் முதல்ல இப்போ எனக்கு முன்னாடி பேசினார பாஸ்கர், அவர் கூட்டின்னு வந்து இந்த கோவிலை நீங்கள் பூஜை பண்ணணும், பார்த்துக்குங்க வந்து சாமியெல்லாம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு. ஸோ முதல் நாள் நான் வந்து பார்த்தேன், நான் அம்பாளை பார்த்த உடனே நான் மலைச்சு போயிட்டேன்.
இப்படி இந்த அம்பாளுக்கு நம்ம அவ்வளோ பெரிய அம்பாலாக இருக்குது, எப்படி நம்ம புடவையெல்லாம் கட்ட போகிறோம், எப்படி தினப்படி அபிஷேகம் பண்ண போகிறோம், அதெல்லாம் ஒன்றுமே ஒரே மலைப்பாக இருந்தது. இவர்கிட்ட கேட்டால் ரொம்ப பெருசாக இருக்கே அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை நீங்கள் பண்ணுங்க, பண்ண பண்ண உங்களுக்கு பழக்கமாயிடும், ஒன்றும் கவலை அம்பாளை வேண்டின்னு ஆரம்பிங்க அப்படின்னார். சரி எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் அன்றைக்கி ராத்திரி போய் வீட்டுக்கு போயிட்டு நெக்ஸ்ட் டேலேருந்து தான் நான் ஆரம்பித்தேன் ஒர்க்கை. ஒன்றரை வருஷம் முன்னாடி நான் அம்பாளுக்கு எப்பவும் போல் ஜலம்லாம் விட்டு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு பால் அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு புடவையை கட்டி முடிச்சுட்டு சரி உள்ளே போயிட்டு அந்த இதை எடுத்துன்னு வரலாம், குங்குமம் எடுத்துன்னு வரலாம்னு சொல்லிட்டு நான் இந்த பக்கம் வரேன். அந்த கோலம் போட்டிருக்கு பாருங்கள் வெளியே, கேட்டுக்கு வெளியே, அந்த இடத்துல சர்ப்பம் இருக்குது. இப்படியே படம் எடுத்துட்டு இருக்கு. யாருமே அது கிட்ட இல்லை, பட் படம் எடுத்துன்னு இருக்கு. அப்போ எனக்கு அங்கே போயிட்டு நான் திரும்பி பார்த்தா அப்படியே நான் நின்றுட்டேன். அப்போ இதான் நான் தப்பு போட்டுட்டேனா என்னன்னு தெரியல. உடனே என்னம்மா ஏதாவது தப்பாக அப்படி திரும்பி பார்க்குறேன், மேலேருந்து ஒரு பூ கீழே விழுறது. உண்மையில நடந்தது இல்லை, நடந்தது பொய் இல்லை. அப்புறம் இந்த பக்கம் திரும்பி பார்க்குறேன், சர்பத்தை காணும். ஸோ அப்போது நான் அது எல்லார்ட்டையும் சொன்னேன், இவங்க தலைவர் சார்கிட்ட சொன்னேன், பாஸ்கர்கிட்ட சொன்னேன், இல்லை உங்களுக்கு அம்பாள் அருள் புரிஞ்சுட்டா நீங்கள் கண்டினியூ பண்ணி பண்ணிகிட்டே இருங்கோ, அதனால் பயப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னதின் பேரில் நான் இன்னும் செஞ்சுன்னு இருக்கேன். ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் விசேஷம், அதுக்கு அடுத்த வர நாலாவது ஞாயிற்றுக்கிழமையில் கூழ் வார்த்தல், சாயங்காலமானால் ஊர்வலம் வீதி ஊர்வலம் போகும், அது சிறப்பாக நடக்கும். அது போக தை மாதம் அதே மாதிரி நடக்கும் எல்லா வெள்ளிக்கிழமைகள்லையும். போராத்துக்கு நவராத்திரி அந்த ஒம்பது நாளும் சிறப்பாக இங்கே அலங்காரம் அர்ச்சனை எல்லாம் நடக்கும். பக்தர்கள் எல்லாம் வந்து அவங்க உபயம் பண்ணி ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தர் நாங்கள் இது பண்ணிக்கிறோன்ற மாதிரி பண்ணுறாங்க. சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. இப்போது அடிஷ்னலாக புதுசாக போன பௌர்ணமியிலேருந்து ஸ்ரீ சத்யநாராயணர் பூஜை பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அது நல்லா நடந்தது அப்படின்ற மாதிரி எங்கள் எல்லாருக்குமே ஒரு ஃபீல் இருக்குது. இதை தொடர்ந்து ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் சாயங்காலம் அஞ்சு அஞ்சரை மணிக்கா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதில் எல்லாரும் செஞ்சுன்னு இருக்கோம். இதை வந்து நம்ம வேண்டியதை வேண்டிய நேரத்தில் கரெக்டாக நமக்கு கொடுக்கறதுக்கு சக்தி உள்ள அம்மன் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான அபிப்பிராயம்.
எல்லாம் வல்ல ஆதிசக்தியே துணை. இந்த கோயிலை நாங்கள் தான் இறை சேவை ஆக்டிவ். இங்கே வந்து நிர்வாகிகளே கிடையாது இந்த கோயிலில். ஏன்னா இந்த கோயிலில் வந்து அன்னை சே ஆதி Nagavalli தான் நிர்வாகி. நாங்கள் எல்லாரும் அவங்களுக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கோம் தான் சொல்லுவோம். இந்த ஆலயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஒரு நிர்வாகம் அந்த மாதிரி ஒரு போர்டு இருக்காது, எதுவும் இருக்காது. இந்த பகுதிக்கு நாங்கள் வந்து ஒரு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி இது இந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு நாங்கள் வர்றோம். அதுக்கு முன்னாடி இருந்தே இங்கே வந்து பீடத்தில் நாகரம் மட்டும் வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க ஒரு ஆஸ்பெஸ்டாஸ் கீழே. அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்கன்னா, ப பல வருடங்களுக்கு முன்னாலே இங்கே வந்து அவங்க நாகஸ்தலமாகவே இது இருந்திருக்கணும். ஏன்னா அவங்களோட சர்ப்பத்தோட நடமாட்டங்கள் வந்து இங்கே அதிகமாக இருந்ததுனால அவங்க வந்து ஒரு நாகனை பிரதிஷ்டை பண்ணி எங்களுக்கு எந்த வித பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு வழிபட்டுட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி இங்கே இது வரைக்கும் நான் சர்ப்பத்தால் எந்த வித பாதிப்புகளோ யாரும் பயந்ததாகவோ இங்கே இல்லை. இவ்வளவு தூரம் புதராகவே இருக்க அதை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது இங்கே இருக்கிற ஊர் நிர்வாகிகள் எல்லாருமே சேர்ந்து ஒரு பதினோரு பண்ண ஒரு குழுவை அமைச்சு இந்த கோயிலை சீரமைக்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவெடுத்து இந்த கோயிலை எடுத்து நடத்த ஆரம்பிக்கிறோம். அப்போ தான் ஸ்ரீ பரத்வாஜ சுவாமிகளோட குருவர்களோட எங்களுக்கு அவருடைய ஆலோசனை கிடைக்கிது. அதை என்ன பண்ணலான்னு கேட்கும்போது அவர் ஒரு பிரசன்னத்தில் கொஞ்ச நேரத்தில் எங்களுக்கு என்ன சொல்கிறாருன்னா, அந்த நாகர் தான்ப்பா அங்கே ஆதிசக்தி, நீங்கள் அவங்கள பிரதானமாக மூலவராக வச்சு நீங்கள் மூலவர் சிலையை மகாபலிபுரத்தில் இருக்கிற சிற்பக்கலை கூடத்தில் நான் ஒருத்தரை சொல்கிறேன், நீங்கள் போய் பார்த்து அறிவுரைப்படி நீங்கள் சிலையெல்லாம் செஞ்சுட்டு வந்து நீங்கள் ஆரம்பிங்க, உங்கள் வேலையை ஆரம்பிங்கன்னு ஸ்ரீ பரத்வாஜ சுவாமிகளோட அறிவுரைப்படி தான் நாங்கள் இந்த வேலைகளை ஆரம்பித்தோம். அந்த அறிவுரைப்படி சிலையெல்லாம் கொண்டு வந்து சிலைகளை கொண்டு வந்து ஜலவாசத்தில் வச்சு ரொம்ப படிப்படியாக தான் இந்த கோயில் கட்ட ஆரம்பித்தோம். இது வந்து ஒரு ஸ்தபதியோட அறிவுரைப்படி ஃபுல்லாக கருங்கல்லாலான கருவறை மட்டும்தான். ஆனால் இதோட அகமத்தில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த கருவறையிலேருந்து வாசலில் மூன்று நிலை கோபுரம் வரைக்கும் வரைக்கும் இதில் அளவு போட்டிருக்கோம். அளவு போட்டு இப்போதைக்கு கருவறையை மட்டும் இந்த பகுதியில் என்ன முடியுமோ அதை ஒரு சிறப்பான முறையில் திருக்கல் கொண்டத்தை ஒரு சபதியை வச்சு நான் அண்ணன் இங்கே இருக்கிற எல்லாருமே சேர்ந்து ஆரம்பித்து படிப்படியாக கட்டணும். ஒரு அஞ்சு வருஷம் இந்த கோயிலை கட்டணும். கோயிலை கட்டி முடிக்கிறதுக்கே எங்களுக்கு அவ்வளோ நாள் ஆச்சு. அப்புறம் ஒரு நல்ல நாளாக பார்த்து மாசி மகம் ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த ஆலயம் வந்து எங்கே பிரதிஷ்டை பண்ணணும்னு பரத்வாஜ சுவாமிகள் சொன்னாரோ அதே இடத்துல ஆதி Nagavalli அம்மாவை பிரதிஷ்டை பண்ணி அவரே வந்து இங்கே கும்பாபிஷேகம் நடத்தி வச்சார். ஒரு சிறப்பாக ஆயிரக்கணக்கான பேர் பங்கேற்று அந்த மும்முறை கருடன் வலம் வந்து இந்த கும்பாபிஷேகம் இங்கே ஒரு சிறப்பான முறையில் நடந்தது.
நான் வந்து நாதஸ்வர வித்வான். நான் இந்த ஏரியாவில் எனக்கு இந்த கோ இங்கேயே தான் வீடு எனக்கு. நான் பல ஆலயங்களுக்கு போயிட்டு நான் நாதஸ்வரம் வாசிக்கிறேன். அப்படி இருக்கும்போது எனக்கு பல ஆலயங்களுக்கு போயிட்டு போயிட்டு எனக்கு நிறைய பழக்கங்கள் இருந்த அனுபவங்கள் இருக்குது. கும்பாபிஷேகம் நடத்தி வைக்கிறாங்களே அந்த இடத்தெல்லாம் போய் பார்த்த அனுபவங்கள்லாம் இருக்குது, பார்த்துருக்கேன். அந்த மாதிரியாவது நம்மள ஆலயம் இங்கே அமைஞ்சாலும் நல்லா இருக்குமே அப்படின்றதுக்கோசரம் நான் இங்கே கேட்டுக்கிட்டு இருந்தேன். அது இந்த கும்பாபிஷேகத்தை வந்து சிறப்பாக ஆகம விதிப்படி சிவாச்சாரிகள் இப்போ இந்த எனக்கு முன்னாடி பேசின ப பாஸ்கர் ஐயர் சிவாச்சாரி அவர் மூலிமா இன்னும் அவரோட இன்னும் பெரிய சிவாச்சாரியெலாம் வர வச்சு தான் அவர் பண்ணார். நல்லா ஆகம விதிப்படி நாலு காலம் பூஜைகள் நடந்தது. நாலு காலம்ன்றது பெரிய எல்லாருக்கும் தெரியும். நாலு கால பூஜை நடந்தது. கும்பாபிஷேகம் சிறப்பாக ரெண்டாயிரத்தி பதினேழு நடந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் நடக்கணும் நடக்கிறதுனால அந்த ஆடிப்பூரன்றது வந்து பால் குடம் அந்த தெரு முனையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து பால் குடத்தை அபிஷேகம் பண்ணிவிட்டு இவங்க இப்போ எல்லோரும் பேசினா தான் ஆடி போகிறதுக்கு ம மடிப்பயிர் கட்டி குழந்தை ப இல்லாதவங்களுக்கு குழந்தை பிரசாதத்துக்கு அந்த பிரசாதமாக கொடுத்து இன்னும் நல்ல முறை வந்து எல்லா எல்லா மக்களும் நிறைய வந்து சேர்ந்து நல்ல முறை சேர்ந்து சக்தியை அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீ ஆதி Nagavalli அம்மன் திருக்கோயிலுக்கு வந்திருந்தோம். அம்மனுக்கான அபிஷேகத்தையும் ஆராதனையும் பார்த்தோம். இங்க கோயிலுக்கு வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்த அற்புதமான மாற்றத்தை பத்தி சொன்னாங்க, அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். கோயிலுடைய குருக்களும் நிர்வாகிகளும் இந்த கோயிலுடைய தல வரலாறு பற்றி சொன்னாங்க, அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கும் நேரம் கிடைக்கும் போது முடிச்சூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ Nagavalli அம்மன் திருக்கோயிலுக்கு வந்து தரிசிச்சுட்டு போங்க. உங்க வாழ்க்கையிலும் சிறப்பான மாற்றங்கள் நடக்கும். நீங்க வேண்டிக்கிட்டது கேட்டது எல்லாமே வந்து அம்மன் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும். இதே போன்று மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.